வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two four four six four. பெயர் ஸ்வேதா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஊர் Salem. நட்சத்திரம் Ashwini. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five four six one. பெயர் வினோதா பிஇஎம்எஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் Chidambaram. நட்சத்திரம் chithirai. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four two two three. பெயர் ஸ்ரீநாத் எம்சிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வேலை IT company. வருமானம் ஒரு லட்சம். ஊர் vedaranyam. நட்சத்திரம் pooradam. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five four six zero. பெயர் லாவண்யா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் Chennai. நட்சத்திரம் Bharani. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five four five eight. பெயர் வினோதினி பிஎஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் kallakurichi. நட்சத்திரம் அனுசம். வன்னியர் வரன் பதிவுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five four five seven. பெயர் சிந்துஜா எம்காம். பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி மூணு. ஊர் Salem. நட்சத்திரம் ரேவதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five two five two. பெயர் புவனேஸ்வரன் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வேலை ஓலா கம்பெனி. வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஊர் கடலூர். நட்சத்திரம் அஸ்தம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five four double five. பெயர் மிருதுளா பிகாம் எம்காம். பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் நன்னிலம். நட்சத்திரம் அவிட்டம். வன்னியர் வரனை தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five four five two. பெயர் நிவேதா பிடெக். பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் ராணிப்பேட்டை. நட்சத்திரம் அனுசம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five four five one. பெயர் ஹேமலதா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் ராணிப்பேட்டை. நட்சத்திரம் பூசம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five two five two. பெயர் புவனேஸ்வரன் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வேலை ஓலா கம்பெனி. வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஊர் கடலூர். நட்சத்திரம் அஸ்தம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five four five zero. பெயர் ஸ்ரீ சுவாதி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் திருவிடைமருதூர். நட்சத்திரம் சுவாதி. வாட்ஸ்அப்பில் போட்டோ ஜாதகம் அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம்.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five four four eight. பெயர் பவித்ரா, பிகாம் எம்காம். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் கோவை. நட்சத்திரம் கேட்டை. வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five four four seven. பெயர் பிரியதர்ஷினி, பிகாம். பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் பூரட்டாதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four one six seven. பெயர் சிவபாலன், எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. வேலை சிங்கப்பூர். வருமானம் எண்பதாயிரம். ஊர் vedaranyam. நட்சத்திரம் உத்திரட்டாதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five four three nine. பெயர் மனிஷா, எம்பிடி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் செங்கல்பட்டு. நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five four three three. பெயர் சரண்யா, பிஎஸ்சி எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஊர் Salem. நட்சத்திரம் சதயம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two four five six two. பெயர் சர்மிளா தேவி, பிடிஎஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் Chennai. நட்சத்திரம் புனர்பூ. வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five four two four. பெயர் திவ்யா, பிஇ ட்ரிபிள் இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் Chidambaram. நட்சத்திரம் புனர்பூசம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four two four five. பெயர் கௌதமன், டிப்ளமா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் நாற்பத்தி ஐயாயிரம். ஊர் Salem. நட்சத்திரம் பூசம்.